அம்மா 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 அம்மா,
என்னடி?
நான் 12th pass பண்ணிட்டேமா.
ஓ
ஓவா,
அது சரி, மேல வெத்தல் காய போட்டு வச்சிருக்கேன் பாரு, போய் எடுத்துட்டு வா போ.
மா, எவ்ளோ பெரிய விஷயத்த சொல்லியிருக்கேன், நீ என்னம்மா வத்தல் எடுத்துட்டு வர சொல்ற? போ, நான் அப்பா கிட்டே சொல்லிக்கிறேன்.
ஆமா.
அப்பா அப்பா
ம் ம்
அப்பா, நான் 12th pass பண்ணிட்டேன்பா.
ரொம்ப சந்தோஷம்மா. நான் போய் புரோக்கரை பார்த்துட்டு வந்துடுறேன்.
புரோக்கரா? நல்ல காலேஜை பாக்குற சொல்வீங்கன்னு பார்த்தா புரோக்கரை பாக்குற சொல்றீங்க.
ஆமாம்மா, இதுக்கப்புறம் உனக்கு கல்யாணம் தானே பண்ணணும்.
கல்யாணமா? ஐயையோ! அம்மா அம்மா, இங்க வாயேன்.
ம் ம் ம்
என்னடி கத்திட்டு இருக்க?
அம்மா, நீ அது பரவாயில்லம்மா, அப்பா பாருமா கல்யாணம் கல்யாணம்னு பேசுறாரு.
ஆமா, இப்ப அவர் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு?
என்ன தப்பா? அம்மா, நான் இப்பதாம்மா 12th முடிச்சிருக்கேன்.
அதுதாம்மா நானும் சொல்கிறேன், அதுதான் நானும் சொல்கிறேன்.
ஆ?
5 வருஷத்துக்கு முன்னாடி முடிக்க வேண்டிய 12th ஸ்டாண்டர்டை 5 அட்டம் படித்து இப்போ தான் நீ முடிச்சிருக்க. உனக்கு கல்யாணம் பண்ணாமல் வேற என்ன பண்ணுவாங்க சொல்லு, வேற என்ன பண்ணுவாங்க?
அப்பா அப்பா, அம்மா ப்ளீஸ்மா, எனக்கு கல்யாணம்லாம் வேணாம்மா, எனக்கு காலேஜுக்கு போகணும்மா.
அம்மா தாயே, ஒரு வருஷம் படிக்க வேண்டிய +2வே நீ 5 வருஷமா படிச்சிட்டு இருக்க. இன்னும் 4 வருஷம் படிக்க போற காலேஜ் நீ இன்னும் எத்தனை வருஷம் படிப்பியோ? அதுக்கப்புறம் உனக்கு கல்யாணம்லாம் பண்ணி வைக்க முடியாதுமா, நாங்களே மேல போயிடுவோம்.
ஆ?
சரியாக சொன்ன, ரொம்ப சரியாக சொன்ன. இத பார், கல்யாணத்துக்கு அப்புறம் எத்தனை வருஷம் வேணாலும் பொறுமையாக உட்காந்து படி, இப்போ படிக்க வேணாம்.
ம்? அப்பா அப்பா, எனக்கு படிக்கிறதுக்கு இப்பதான்ப்பா ஆர்வமே வந்திருக்கு.
பா.
செருப்பால் அடிப்போமா? செருப்பாலேயே அடிப்பேன். 12th ஸ்டாண்டர்டில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்க?
350பா.
350 இல்லை, 350 தான் எடுத்திருக்க. அவன் ஒரு வருஷம் 12th standard படித்து 600க்கு 600 மார்க் எடுக்கிறான்.
ம்.
நீ 5 வருஷம் படித்தும் 350 தான் எடுத்திருக்க. இதில் உனக்கு படிக்கிறதுக்கு ஆர்வம் வந்திருக்கா சொல்லு, உனக்கு வந்திருக்கா?
ஆமாப்பா, ப்ளீஸ்ப்பா.
இந்த பாரும்மா, உள்ள போய் யூடியூப் ஓபன் பண்ணி சமையல் எப்படி செய்யறதுன்னு போய் கத்துக்க போ.
ம் ஆ ஆ அம்மா அப்பா, ச்சே, இந்த சமூகத்துல படிக்கணும்னு ஆசைப்படுற ஒரு பொண்ணுக்கு கல்வி கூட வழங்க மாட்றாங்களே. ம் சரி, கல்யாணமே பண்ணிப்போம்.
எப்படி ஆ
சார், நீங்களும் வருஷா வருஷம் கூட்டின்னு வந்து ஃபோட்டோ எடுத்துன்னுக்கிறீங்க. ஆனால் அந்த பொண்ணு பாஸ் தான் ஆக மாட்டேங்குது.
பாஸ் ஆகிற வரைக்கும் கூட்டின்னு வந்து ஃபோட்டோ எடுப்பேன், புரியுதா? எடு.
இல்லை, புரியல எனக்கு.
ம், நாளைக்கு ரிசல்ட் இல்லை?
சார், ரிசல்ட் வருஷம் வருஷம் வந்து தான் சார் இருக்குது.
ஏய், நாளைக்கு ரிசல்ட்டில் என் பொண்ணு கண்டிப்பாக ஸ்கூல் டாப்பர் எடுக்க போகிறான். அதுக்கு தான் பேனருக்கு ஃபோட்டோ எடுக்க வந்திருக்கேன். ஃபோட்டோ எடு, புரியுதா? ஆ.
நீங்கள் சொன்னால் பத்தாது சார், அங்கேருந்து எதாவது சொல்லணும். நான் கேட்குறேன். அம்மா,
ம்.
நாளைக்கு வரப்போகிற ரிசல்ட்டில் ஸ்கூல் பாஸ் ஆவியா முதல்ல?
இந்த
ஏய், ஸ்கூல் டாப்பர் லெவலுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், பாஸ் ஆவேன்னு சொல்கிற?
ம் சார், அங்கேருந்து வரட்டும் சார், அமைதியாக இருங்க சார். நீ சொல்லுமா.
சொல்லுமா, நல்லா கான்ஃபிடென்ட்டாக சொல்லு. ம்
சொல்லு.
ஆ இந்த வருஷம்தான்னா கண்டிப்பா ஆயிருவேன். ஒருவேளை ஆளுனாலும் அடுத்த வருஷம் இதே மாதிரி வந்து போட்டோ எடுக்க வந்துருவேன். ம்.
ம் அடுத்த வருஷம் வந்து ஃபோட்டோ எடுப்பேன்னு தான் சொல்லுது. பாஸ் ஆவன்னு வாயிலேருந்து கூட வர மாட்டேங்குது.
வந்து வருஷம் வருஷம் ஃபோட்டோ எடுக்கும்போது காசு வாங்குறல்ல?
ஃபுல் சைஸ் ஃபோட்டோ தானே சார்?
எடு, ஃபுல் சைஸ் தான் எடு.
எடுத்துடுறேன். ஆ, ரெடியாம்மா?
ஆ ஆ ம்
போஸ்ட் கொடுமா.
ஏ ஒரு நிமிஷம் இரு, போஸ் கொடுமா. ஆ
ஆ ம்
ம், எடு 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 எடு.
சார், இந்த போஸ்ட் தான் சார் போன வருஷம் கொடுக்க வச்ச, ஃபெயிலாக போச்சு சார்.
அப்படியா? ம் ம். ஆ, அந்த கையை இருக்கு.
ஆ
இப்படி என்ன பண்ற? இப்படி காட்டிடு. ஆ,
ஆ ம்.
நல்லா இருக்கா? இப்போ எடு. ஆ
இப்போ தான் சார் தெரியுது அந்த பொண்ணு ஏன் ஃபெயில் ஆகுதுன்னு.
ஆ, இந்த வாட்டி பாஸ் ஆயிரும், எடு.
எடுத்துடுறேன். ம், எடுத்துட்டேம்மா. கையா இருக்கு.
எத்துட்டியா? காட்டு. Super super. Okay. ஆ ஆ ஆ
mail பண்ணிடுறேன் சார்.
ஆ, மெயில் ஐடி தெரியும்ல?
4 வருஷமாக எடுத்துனுக்கிறேம்மா. மெயில் ஐடி கொடுமா, ஞாபகம் இருக்காது. poojaclasstopper@gmail.com correct தானம்மா?
ஐயோ இல்ல இல்ல, இந்த வருஷம் மாத்திட்டேன்.
என்னது
poojaschooltopper@gmail.com. ம்.
ஆ ஆ ம் ம்.
மெயில் ஐடி மாறிச்சா?
மெயில் ஐடி மட்டும் இல்லை, இந்த வாட்டி போஸும் மாறிடுச்சு, மெயில் ஐடி மாறிடுச்சு, பாஸும் 1000 ரூபா. சார் நான் சொல்கிற பாரு, ஸ்கூல் டாப்பரும் 1000 ரூபா. <laughs> என்னன்னா ஃபோட்டோ மட்டும் நல்லா கிளாரிட்டி இருக்கணும், புரியுதா? பிக்சல்லாம் உடையக்கூடாது. ஆ ஆ ம், அனுப்பிச்சிடு.
ம், பண்ணிடுறேன் சார்.
ம் ம்.
ஆ.